21 வகை நோய்களும் அதன் வணங்க வேண்டிய கடவுள்களும். ஒரு மனிதனுக்கு ஒரு நோயின் அறிகுறி தெரிந்தாலே உடலில் அவனது மனதிலும் பயம் தோன்றிவிடும். அந்நோயின் வீரியத்தை அதிகப்படுத்தும். ஆகவே மனதில் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடன் அதற்குரிய மருத்துவ சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளலாம். மனதில் தோன்றும் பயத்தை போக்க இறைவனையும் வணங்கினால் எந்தவித நோயிலிருந்தும் நாம் முழுமையாக விடுபடலாம். நல்ல முறையிலும் வாழலாம். நோய் தீர தன்வந்திரி தட்சிணாமூர்த்தி, முடி நரைத்தல் உதிர்த்தலுக்கு மகாலட்சுமி வள்ளி, கண் பார்வை கோளாறுக்கு சிவபிரான் சுப்பிரமணியர் விநாயகரை வணங்கலாம். காது மூக்கு தொண்டை நோய்களுக்கு முருகப்பெருமானை வணங்கலாம். ஆஸ்துமா, சளி, காசம், சுவாச கோளாறுகளுக்கு மகாவிஷ்ணுவை வணங்கலாம். மாரடைப்பு, இருதய நோய்கள், மற்ற மாரடைப்பு இதய கோளாறுகளுக்கு சக்தி கருமாரி துர்க்கை அம்மனை வணங்கலாம். அஜீர்ணம், குடல்வால், அல்சர், மூலம், மலச்சிக்கல், மஞ்சள் காமாலை, காலரா பல நோய்களுக்கு தட்சிணாமூர்த்தியையும் முருகப்பெருமானையும் வணங்கலாம். நீரிழிவு, சிறுநீரக கோளாறுக்கு முருகப்பெருமானை வணங்கலாம். பால்வினை நோய்கள், பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுகளுக்கு ராஜராஜேஸ்வரி அம்மனையும் ஸ்ரீரங்கநாதர் வள்ளியையும் வணங்கலாம். மூட்டுவலி, கால் வியாதிகளுக்கு சக்கரத்தாழ்வாரை வணங்கலாம். வாதங்களுக்கு சனி பகவான் சிவபெருமானை வணங்கலாம். பித்தத்துக்கு முருகப்பெருமானை வணங்கலாம். வாய்வு கோளாறுகளுக்கு, எலும்பு வியாதிகளுக்கு சிவபெருமான் முருகனை வணங்கலாம். இரத்த சோகை, இரத்த அழுத்தத்திற்கு முருகப்பெருமானையும் நவகிரகத்தில் ஒருவரான செவ்வாய் பகவானையும் வணங்கலாம். குஷ்டம், சொறி சிரங்குக்கு சங்கர நாராயணனை வணங்கலாம். அம்மை நோய்களுக்கு பராசக்தி மாரியம்மனை வணங்கலாம். தலைவலி, காய்ச்சலுக்கு ஆதி முதலான பிள்ளையாரை வணங்கலாம். புற்றுநோய்க்கு சிவபெருமானை வணங்கலாம்.